ஏதோ ஒன்று நடப்பு, அதுக்கு என்ன நம்ம ஆக்ஷன் எடுப்போம், அவ்வளோதான். அந்த மாதிரி ஆப்டிமிஸ்டிக்காக எதுவுமே நல்லாவே நடக்கும். அதாவது போட்டி இருக்கலாம், பொறாம தான் இருக்கக்கூடாது. போட்டி நல்லது, அப்படி நீ நொறுக்க நானும் நொறுக்க. போட்டி இல்லாமல் உங்களுக்கு எந்த விளையாட்டுமே கிடையாது. உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கடவுள் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும். ஸோ உங்கள் மீது உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை உள்ளது? குரு சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அறிவான குழந்தைகள், என் உயிரான reiki குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று நிறைய நன்மைகளோட நூறாயுசு வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் கேட்க போகிறது ஒரு அருமையான கேள்வி. நீங்கள் எல்லாரும் ஒரு பேனாவும் ஒரு பேப்பரும் எடுத்துக்கோங்க கட்டாயமாக. இது ஒரு தரம் பாருங்கள், திரும்ப இன்னொரு தரம் பாருங்கள், அப்போ உங்களுக்கு அது புரியும் ஏன் இதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது. Such amount of very important things what I am going to talk to you today. You understand? Okay. Now, I'll ask one question to you. இந்த 9 பேர் உங்களிடம் இருக்கிறாங்களா? அதான் கேள்வி. ஒரு 9 பேர் நான் சொல்கிறேன், அவங்களாம் உங்கள்கிட்ட இருக்கிறாங்களா நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ மார்க் போடணும்? 10 10 மார்க். புரிஞ்சுதா? எத்தனை மார்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 பேருக்கு 10 10 மார்க் போடுங்க. 90 90 எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் அப்படியே கடவுளாயிடுவீங்க. சூப்பர்மேன் ஆயிடுவீங்க. புரிஞ்சிச்சா? இப்போ நான் ஒவ்வொருத்தராக சொல்கிறேங்க பாருங்கள். இந்த 9 பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1, உங்களை ஊக்குவிப்பவர். உங்கள் கூட இருப்பாங்க நிறையா பேர், ஜனங்க இருப்பாங்க, உங்கள் பொண்டாட்டி இருக்கும், பிள்ளைங்க இருக்கும், நண்பர்கள் இருப்பாங்க, அத்தை மாமன் எல்லாரும் இருப்பாங்க. உங்களை ஊக்குவிக்கிறதுக்கு யார் இருக்காங்க? உங்களை ஏப்பா இதை இப்படி செஞ்சேனையா இந்த மாதிரி வந்துடாது அப்படின்னு உட்காந்து உங்கள்கிட்ட அலசி ஆராய்ஞ்சு உங்கள் திறமையை வெளியே கொண்டு வந்து உங்களை அப்படி ஊக்குவிக்கணும். அப்படி யாராவது இருக்காங்களா? போட்டுருங்க. யார் பேர் எழுதிட்டு 10 மார்க் போட்டுடணும். போட்டிங்களா? அடுத்தது ஆப்டிமிஸ்டிக். ஆப்டிமிஸ்டிக்னா பேலன்ஸாக இருப்பாங்க. நல்லதுக்கும் அசர மாட்டாங்க, கெட்டதுக்கும் கண்டுக்க மாட்டாங்க. ஐயோ அப்பா ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி. சில பேர் இருக்கிறோம் அப்படி low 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 லோன்னு அடிச்சுக்கிறதுக்கு. அது இல்லாமல் சரி என்ன செய்யலாம், அது நடந்திருக்கு இல்லையா? அது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று நடப்பு, அதுக்கு என்ன நம்ம ஆக்ஷன் எடுப்போம், அவ்வளோதான். அந்த மாதிரி ஆப்டிமிஸ்டிக்காக எதுவுமே நல்லாவே நடக்கும், இது அவங்களுக்கு கெடுதலாக இருக்காது, எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கூட இருக்கிறாங்களா? ஆப்டிமிஸ்டிக் நேச்சர். புரிஞ்சுதா? நன்றாக பேலன்ஸாக இருக்கிறவங்க இருக்காங்களா? இருக்காங்கன்னா அவங்க பேர் எழுதிக்கோங்க, 10 மார்க் லைன் அடிச்சாச்சா? அடுத்தது உங்கள் பிரச்சனை இருக்குது, உங்கள் பிரச்சனை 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 அதை காது கொடுத்து கேட்குறவங்களா இருக்கணும் இல்லை? அப்புறம் என்ன ஆச்சு சொல்லுப்பா, அது என்ன வந்துச்சு, ஓஹோ இது இப்படி பண்ணா இப்படி வந்துச்சா, ஓஹோ ஆஹா இந்த பிரச்சனையா, சரிப்பா இந்த பிரச்சனைக்கு என்ன பார்ப்போமா அப்படிங்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் யாராவது இருந்தால் அவங்க பேரை எழுதிட்டு அங்களுக்குள்ள ஒரு 10 மார்க் போடுங்க.
புரிஞ்சிச்சா? அடுத்தது யாருன்னு பார்ப்போம். உங்களுக்கு சவால் விடணும். வாடா போட்டு பார்க்கலாம், நீ ஏன் நானா, நீயும் ஜெயிச்சு பார்க்கலாம், நான் ஜெயிக்கிறேன், நான் இதை பார்த்துருவோம். சவால் விடணும். உங்களுக்கு சவாலாக ஒரு ஆள் இருக்காங்களா? எழுதுங்க, 10 மார்க் போடுங்க. யாரும் பேர் எழுதணும், சவால் விடணும், அது ரொம்ப முக்கியம். அதாவது போட்டி இருக்கலாம், பொறாம தான் இருக்கக்கூடாது. போட்டி நல்லது, அடி நீ நொறுக்க நானும் நொறுக்க. போட்டி இல்லாமல் உங்களுக்கு எந்த விளையாட்டுமே கிடையாது இல்லையா? ஒரு விளையாட்டு எடுத்தீங்கன்னா அதில் போட்டி இருக்குது. போட்டி இருந்தால் தானே விளையாட்டை நம்ம ரசிக்கிறோம். போய் நீ எப்படி கிரிக்கெட் என்ன கற்றுறீங்க, ஏ அப்பா நீங்களும் விளையாடுற மாதிரி இல்லை. ஒன்ஸ் I was இந்த லேபர் வார்ட், எங்கள் அசிஸ்டண்ட்டுக்கு ஒருத்தங்க, ச்சே என்னை விட்டு அந்த பேட் எடுத்து போய் நான் அடி என்ன அடிச்சு வந்துருவையா அப்படின்னாங்க. நான் மனசுக்குள்ள சிரிச்சுட்டு இப்படி போயிட்டேன். அந்த மாதிரி இல்லை, இங்கே எல்லாம் புள்ள போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அதே நம்மளால் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அங்கே எங்கிட்ட பேட் அடிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டேன். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட். அந்த மாதிரி உங்களுக்கு சவால் உறவுலாக இருக்கணும். அப்படி ஒரு ஆள் வேணும். அப்படி இருந்தாங்கன்னா எழுதிக்கோங்க, 10 மார்க் போட்டுக்கோங்க. போட்டிங்களா? அடுத்தது உங்கள்கிட்ட ரொம்ப இறக்கமாக இருக்கணும். என் செல்லமே, என் உயரமே, நீ கஷ்டப்படாதடி selvam, உனக்கு என்னடி வேணும் செல்லக்குடி அப்படின்னு கேட்குற மாதிரி யாரும் இருந்தாங்கன்னா அவங்க பேரை எழுதிக்கிட்டு 10 மார்க். ஓகே ஓகே. அடுத்தது உங்களை ரொம்ப ஈர்க்கவராக இருக்கும். உங்களை ரொம்ப, how can I say, he has to attract you, they should attract you. உங்களை அவங்க ரொம்ப ஈர்ப்பராக இருக்கணும். உங்களை வந்து ஐயோ அவங்க எவ்வளோ எப்படி இருக்காங்க, உங்களை நம்ம இருக்க மாட்டோமா அந்த மாதிரி இருக்கணும். புரிஞ்சா? அந்த ஈர்ப்பு, அந்த ஈர்ப்போடு இருக்கிறவங்க, உங்களுக்கு ஈர்ப்பாக இருக்கிறவங்க. நீங்கள் உடனே அந்த சினிமா ஆக்டர் நான் சொல்கிறேன், அது கிடையாது. அவங்க வந்து they are வந்து என்ன உங்களுக்கு ப்ரெஷரை கொடுக்குறவங்க தான். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். I am not denying anybody. உங்களை அவங்க ஈர்க்கணும். அவங்க வந்து ஒரு பெரிய தலைவராக இருக்கலாம், ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், இல்லை அவங்க வாழ்க்கையில் நல்ல அருமையாக வாழ்ந்து 12 குழந்தைய கூட பெற்று 12 நிலைமையில வச்சு வேலை பேத்திகளை எடுத்து அருமையாக வாழ்க்கை இருக்கிறவங்களாக கூட இருக்கலாம். எப்படிப்பட்டவராகவும் இருக்கலாம். மகாபாரதத்தில் இருக்க ஹீரோவாக இருக்கலாம், அர்ஜுனனாக இருக்கலாம், கிருஷ்ண பரமாத்மாவாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், எப்படியமா இருக்கலாம். உங்களை ஈர்ப்பவர் அந்த மாதிரி கேரக்டர் இருக்கவங்க I am talking. உடனே அவங்க பேர் எழுதுங்க. Please don't write any senior actors, okay? உடனே எல்லாம் எங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்பா அப்படி இருக்காங்கப்பா, அது கிடையாது. அது அவங்க தொழிலே விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்க ரொம்ப கேட்க வேண்டாம். இது வந்து எப்படின்னா லைஃப்பில் உங்கள் லைஃப்பை வந்து வெளியே கொண்டு வரத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அந்த லைஃப்பை உங்கள் லைஃப்பில் இருக்கிற அந்த எசன்ஸை வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு ஈர்க்க, உங்களை அட்ராக்ட் பண்ணுறவங்களா இருக்கணும். புரிஞ்சிச்சா? அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கிற ஆளை படிங்க. போங்க, ஒரு 10 மார்க் போட்டுருங்க. அடுத்தது சொல்லும் அளவுக்கு நல்ல நண்பராக இருக்கிறார்களா? என் நண்பன் ரொம்ப தங்கம்பா, எனக்காக எதை வேணுமானும் செய்வார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அருமையான நண்பர் உங்களிடம் இருந்தால் உடனே அவங்க பேரை எழுதுங்க, ஒரு 10 மார்க் போடுங்க. ஓகே. அடுத்தது புதிதாக சாதிக்க நினைக்க வைப்பவர். நல்லா இருக்கும். நீங்கள் சாதிக்க நீங்கள் நினைக்கல, அவங்க நினைக்க வைக்கிறாங்க. ஐய் அதான் இது சாதி ஐயா உங்களுக்கு என்ன கேப்பபிலிட்டி இருக்குது, why not you be like that, you become a cameraman, I am telling you are very intelligent, you are having the lateral brain, do something அப்படி சொல்லணும். அப்படி இல்லையா, ஏ பாயில ஏன்டா கவலைப்படுற, இதில் அடி நீ பெரியாளா வருவ அப்படின்னு உங்களை சொல்கிறதுக்கு அப்படிப்பட்ட ஒருத்தங்க உங்களை ஊக்குவிக்கிற ஒரு ஆள் இருந்தாங்கன்னா உடனே உங்களை சாதிக்க நினைக்க வைக்கணும். சும்மா ஊக்குவிக்கிற மட்டும் போதாது, சாதிக்க. நீ சாதி, நீ வந்து சும்மா இல்லை, don't be சொல்லு. அது மாதிரி என்னுடைய வாழ்க்கை இப்போ சமீபத்தில் ஒருத்தவங்க ஆஸ்திரேலியாந்து ஃபோன் பண்ணாங்க. அம்மா நீங்கள் சொல்லி சொல்லிம்மா சும்மா இருக்கலாம் பொம்பளைங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் நல்லா சமோசா போடுவேம்மா, அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நான் என்ன பண்ணேன், அதை கவர்மெண்ட்டுக்கு எழுதி கேட்டேன். அது ஒன்று அவங்க சரி விற்கலான்னு சொல்லுவேன், now I am selling samosa, I am earning lot அப்படின்னு சொன்னாங்க. அது சாதிக்க வைக்கணும், புரிஞ்சுதா? அந்த சாதிக்க வைக்கக்கூடியவர் யாராக இருந்தாங்கன்னா write it down the name of the person, put 10 marks. Okay, அடுத்தது 100% ஒன்பதாவது ஆள், உங்களிடம் உண்மையாகவும் பிரியமாகவும் இருக்கிறவங்க இருக்காங்களா? 100%. அதில் கொஞ்சம் கூட தொய்வு இருக்கக்கூடாது. நீங்கள் தவறு செஞ்சால் கூட சரின்னு கத்திட்டு சும்மா விட்டுறணும். But they should take care of you. புரிஞ்சிச்சா? நீங்கள் தவறு செய்யலாம், மனிதர்கள் எல்லாரும் தவறு செய்கிறது தான். உங்களை 4 வார்த்தை திட்டலாம், என்ன வேணுமா பண்ணலாம், ஆனால் they should take care of you. புரிஞ்சுதா? அப்படி ஒரு ஆள் இந்த 9. ஓகே ஆச்சா. 10வது நான் ஒன்று சொல்ல போகிறேன் இப்போ உங்களுக்கு. இந்த 10வது என்னன்னா, உங்களிடம் எவ்வளவு கடவுள் நம்பிக்கை உள்ளது? உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கடவுள் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும். ஸோ உங்கள் மீது உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை உள்ளது, கடவுள் நம்பிக்கை உள்ளதா அப்படின்னா 10 மார்க். புரிஞ்சா? அப்போ இந்த 10 உங்களிடம் உள்ளதா? 100 மார்க்குக்கு எத்தனை மார்க் அப்படிங்கிறதா இன்னைக்கு ஹெட்டிங். 100க்கு எத்தனை மார்க்கு உங்களுக்கு இன்று அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் எழுதுங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்கிறாங்க இல்லை, நான் போட்டுட்டேன், எனக்கு 40 தான் வருது, பெயில் மார்க் 30 வேறு வந்துருச்சு, இப்போ இதுக்கு என்னமா செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் பாஸ் மார்க் வாங்குறதுக்கு அம்மா சொல்லித்தரப்பாரு. இப்போ எனக்கு வந்து என்ன வேணும்? எனக்கு வந்து காட்லினஸ், எனக்கு வந்து தைரியம் கொடுக்கறதுக்கும் இதில் இருக்க எல்லா விஷயங்களும் செய்யறதுக்கும் ஒரு கடவுள் ஒன்று சக்தி ஒன்று வேணும். அதுக்கு தான் இனன்னா எழுதி வச்சுக்கோங்க. இனன்னா, இனன்னா அப்படிங்கிறது குயின் ஆஃப் ஹேவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த இனன்னா அப்படிங்கிற அவங்கள கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் எத்தனை பேர் வேணுமோ அது கிடைப்பாங்க. புரிஞ்சிச்சா? எவ்வளோ விஷயம் ஈஸியாக கிடைக்குது. ரொம்ப பசங்களா, உங்களுக்குலாம் ரொம்ப லக்கு. எங்கள் வாழ்க்கை இதெல்லாம் கிடைக்காம போயிட்டாங்க இல்லை. I'm really. So Inanna they will do the thing. அடுத்தது லிரோமர். ஏற்கனவே முன்னாடி சொல்லி கொடுத்தாங்க லிரோமர் ஏஞ்சல். அது அப்படி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் அப்படியே உங்களை அப்படியே ஆசையாக வச்சு உடனே நடத்திடும். இது நானே நடத்தியிருக்கேன், எத்தனையோ தடவை எங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் நடந்திருக்கு லிரோமர் ஏஞ்சல். அடுத்தது என்னென்னா சோஃபியா.
அந்த சோஃபியல் என்னன்னா, நீ பயப்படக்கூடாது. உங்கள் சோலார் பிளெக்சஸ் இல்லை, பயம், கோபம், வெறுப்பு, இல்லை போட்டி, பொறாமை, லொட்டா லொஸ்கா எல்லாம் இருக்க இடம் தான் இங்கே. இதை வந்து ஸ்டார்ட் அவுட் பண்ணி will power ஆடுறா அப்படின்னு தூக்குறது யாருன்னா எங்கள் ஜோஃபியல். அந்த ஜோஃபியல் நம்பர் என்னன்னா 333 333 அவர் நம்பர். என்ன நினச்சிக்கிட்டு ஜோஃபியல் 333 அப்படி கூப்பிடுறீங்க. கூப்பிட்டாச்சா? அடுத்தது என்னன்னா, அடுத்தது பார்க்க போகிறோம். என்னன்னா, எனக்கு வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு குட் பீப்புள் வேணும்னு நான் கேட்டிருக்கேன். உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இல்லையா, உங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு குட் பீப்புள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் தர போகிறேன். 3807116 எழுதி வச்சுக்கோங்க. 3807116 இந்த நம்பர் எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஆட்கள் வருவாங்க. புரிஞ்சிச்சா? இது எப்படின்னா தண்ணியில் எழுதிக்கலாம், தண்ணியில் எழுதி குடிச்சிக்கலாம், இல்லை கையில் எழுதிக்கலாம், இல்லை தலை நடியில் வச்சுக்கலாம். அதெல்லாம் நம்பர் எப்படி இல்லை, நீங்கள் பெரும் சும்மாவே பேப்பர் இந்த நம்பர் எழுதி எனக்கு நல்லா வரட்டும், அந்த மாதிரி ஆள் கிடைக்கட்டும் எழுதிங்கன்னா நடந்துடும். அடுத்தது சண்டே சண்டே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எல்லோ கேண்டில் எடுத்துக்கிறீங்க, ஒரே ஒரு சிட்டின் ஸ்டோன் வச்சுக்கணும். இல்லை சிட்டினில் என்ன இருந்தாலும் உங்கள்கிட்ட வச்சுக்கணும். சிட்டின் கட்டாயம் அவசியம் இல்லை. ஒரு ஸ்டோனை வச்சுக்கிட்டு நீங்கள் எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு எல்லாம் இப்போ அம்மா சொன்ன 10 எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த சிட்டின் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறீங்க. ஒரு எல்லோ கேண்டிலில் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு சொன்னீங்க. அதுக்கு ஒரே ஒரு சிம்பிள் மந்த்ரா. அது கொஞ்சம் முதல்ல வந்து நம்ம இந்தியன் மந்த்ரா உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன். க்ளீம். அது எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கள் க்ளீம்ங்கிற மந்த்ரா. அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு மந்த்ரா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நமோ தஸ்ஸா பகவதோ. நீங்கள் இதை எழுதிக்கணும், இதை எழுதி கொடுக்க மாட்டாங்க, புரிஞ்சுதா? நமோ தஸ்ஸா பகவதோ அரஹாத்தோ சாம்மா சம்புதாசா. நமக்கு கிடைக்கணும்னா எழுதிக்கணும், எழுதி பண்ணுங்க. இன்னொருக்கா சொல்கிறேன். நமோ தஸ்ஸா, நமோ தஸ்ஸா பகவதோ அரஹாத்தோ சாம்மா சம்புதாசா. திரும்ப சொல்கிறேன். நமோ தஸ்ஸா பகவதோ அரஹாத்தோ சாமா சம்புதாசோ. இதுதான் மந்த்ரா. இதை எழுதிட்டீங்கன்னாலே போதும். எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்த்ரா திரும்ப திரும்ப போட்டு எப்படியோ எழுதுங்க. இப்போ இந்த மந்த்ராவை சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ஐட்டம் கொடுத்துருக்கேன். இந்த 10ல் எத்தனை உங்களுக்கு திரும்ப கிடைக்குதுன்னு பாருங்கள். ஏதோ ஒன்று லைஃப்பில் வரும், பிடிச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு பாத் ஃப்ளவர், புரிஞ்சுதா? அக்ரிமணி, செல்ஃப் அக்செப்டன்ஸ். என்ன நான் உணர்ந்து என்னைய பிடிச்சிக்கணுமே, அதுக்கு அக்ரிமணின்னு ஒன்று. அடுத்தது வந்து பீச். அது எப்படின்னா feel good, I'm alright, I'm good, அதுதான் பீச், அக்ரிமணி, பீச். அடுத்தது என்ன சிக்கரி. எப்படின்னா ஒரு லவபுளாக இருக்கிறது, Chicory love care, நம்ம நல்லா கேர் எடுத்துக்கிறதுக்கு அது chicory. So self acceptance, feel good. அப்புறம் நம்மளாக இருக்கிறதுனா agrimony peach chicory, agrimony peach chicory, இந்த ஒரு காம்பினேஷன் உங்களுக்கு energy நெஸ்டில் இருக்கும். வாங்கி சாப்பிடுங்க. புரிஞ்சுதோ? இல்லை தண்ணியில் போட்டு சும்மா தடவிட்டாலும் போதும், இல்லை சும்மா வச்சுக்கிட்டாலும் போதும், இப்போ ஏதாவது காஃபி பாலில் போட்டுக்கிட்டாலும் போதும், ரெண்டே ரெண்டு போட்டுக்கிட்டீங்கனாலே போதும். சரி, இந்த 10 நான் சொல்லியிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை கண்ணுங்களா. I am telling you this. நம்ம லைஃப்பில் இது எல்லாம் வேணும். நான் முதல்ல எழுதி பார்த்தேன், சத்தியமாக நான் இதை செஞ்சு பார்த்தேன். உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இதில் ஒன்று வர்றப்ப நான் என் பேரை எழுதி கொண்டேன். புரிஞ்சுதா? நம்மளே வந்து உணரணும் இல்லையா? என் பேரே நான் எழுதிக்கிட்டேன். எனக்கு ஒன்று motivator, who is the motivator? I am the motivator from me. புரிஞ்சிச்சா? அந்த அளவுக்கு நீங்களும் அப்படி இருக்கணும் இந்த அம்மா ஆசைப்படுகின்றேன். 10 பேருக்கு 100 மார்க்கு அப்படிங்கிறதான் எனக்கு ஹெட்டிங். இது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்தீங்க. இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் பார்த்தோம்மா எங்களுக்கு 30 இருக்குது, 40 இருக்குது, 80 இருக்குங்கிறதெல்லாம் கூட்டி 100க்கு 100 வாங்கி எல்லாரும் வளமாக வாழணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். Okay, I love you all my lovely sir. Good luck கடுங்களா. Bye.